ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு Review பார்க்கலாம். எப்போ மாதிரி அர்ஜுன் ராகினி கிட்ட நான் எந்த தப்புமே செய்யலை, உன் குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் என் மேலே பழி போடுறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே சீன் போடுறான். அடுத்து உன் மனசு கஷ்டப்படும் தான் நான் அந்த உண்மையை சொல்லலை, உங்கள் அண்ணன் தான் வந்து கலிவர்தனை ப்ரெஷர் பண்ணி நான் எனக்கும் இந்த கொலையில் சம்மந்தம் இருக்குன்னு சொல்ல வைக்க போகிறேன்ட்டு என்னை மிரட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதை கேட்டு ராகினி, இதை நான் கேட்காம விட மாட்டேன், நான் உங்களை சந்தேகப்பட்ட தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. தமிழ் வீட்டில் நடேசன் ரொம்ப வருத்தமாக இருக்குது. கோதை ஏங்க அப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நம்ம எவ்வளவோ ஆசை ஆசையாக வீடு கட்டணும், நம்ம பேர பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இப்போ பாரு எங்கேயோ வந்து வாடகை வீட்டில் கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்கிறாரு. தமிழ் இருந்துட்டு நானும் வீடு வாங்கணும்னு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், இப்போ தான் கொஞ்சம் கம்பெனி நல்ல மாதிரியாக போயிட்டுருக்கு, வீடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ராகினி கோவமாக வந்து ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறேன்னு கேட்குறாங்க. பாரு இப்போ தான் நல்ல விஷயம் பேசணும், அதுக்குள்ளே மூக்கில் வருத்த மாதிரி வந்துட்டான் நடேசன் சொல்கிறாரு. அம்மா சொன்னதை நம்பிட்டு நானும் அர்ஜுனை போய் கேட்டேன், அவர் நான் இந்த மாதிரி எதுவுமே பண்ணலை, நீங்கள் தான் வந்து கலிவர்தனுக்கு ப்ரெஷர் கொடுத்து அவரை கொலை கேஸில் உள்ள தள்ள போகிறீங்கன்னு சொன்னதாக சொன்னார், அப்படி சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்குறாங்க. தமிழ் இருந்துட்டு ஆமாம், அர்ஜுனுக்கு அந்த கொலை கேஸில் சம்மந்தம் இருக்குது, சரஸ்வதியை கொடுமைப்படுத்தினதுக்கும் அவன் ஜெயிலுக்கு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கிட்ட சொல்கிறாரு. நீ எனக்காக ஏதாவது பண்ணணுன்னா அந்த கலிவர்தனுக்கு ப்ரெஷர் கொடுத்து அர்ஜுன் பேரை சொல்ல வைக்கக்கூடாது அப்படின்ட்டு ராகினி கேட்குறாங்க. முடியாது, அவன் பண்ண தப்புக்கு அவன் ஜெயிலுக்கு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாரு. உங்கள் யாருக்குமே என் மேலே அக்கறை இல்லை, உங்கள் நல்லது கெட்டது எல்லாத்துலேயுமே நான் கூட இருந்திருக்கேன், ஆனால் வந்து உங்கள் யாருக்கும் என் மேலே அக்கறை இல்லை, இனிமேல் இந்த குடும்பத்துக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கோவமாக போயிடுறாங்க. அடுத்து ராகினியை பார்த்து அவங்க மாமியார் என்னம்மா வந்ததுலேருந்து ஒரே கோவமாக இருக்குன்னு கேட்குறாங்க. எங்கள் வீட்டுக்கு போயிருந்தேன், நீங்கள் இந்த மாதிரிலாம் அர்ஜுனை பார்த்து பேசுனீங்களான்னு கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பரமன் இருந்துட்டு எப்போ மாதிரி நாங்கள் எதுவுமே அந்த மாதிரி சொல்லலைன்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்ட்டு சொல்கிறாரு. இல்லை சொன்னோன்னு சொன்னாங்க. சரஸ்வதி அண்ணியை ஜெயிலில் வச்சு கொடுமைப்படுத்துனதுக்கும் மேக்னா கொலையிலேயே அர்ஜுனுக்கு சம்மந்தம் இருக்குது, அதுக்கு அவரை ஜெயிலுக்கு அனுப்ப தான் போகிறோன்னு சொல்கிறாங்க. என்ன வேணால் பண்ணிக்கிட்டோம், நம்ம வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுத்துக்கலாம், இனிமேல் அவங்களுக்கும் நமக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கோவமாக போயிடுறாங்க. அடுத்து அவங்க அம்மா அர்ஜுன் பேசிக்கிறாங்க. பரவாயில்ல, இது வரைக்கும் அம்மா அண்ணன் சொல்லிட்டு ஓடிட்டு இருந்தா, இதுக்கப்புறம் அவங்க தொல்லை இல்லாமல் இருக்கும், இனிமேல் அவங்கக்கிட்ட இவளை பேச விடாமல் பார்த்துக்கணும் அப்படின்ட்டு அவங்க எல்லாம் பேசிக்கிறாங்க. அடுத்து தமிழ் வீட்டில் கார்த்தியும் தமிழும் வந்து புது ஆர்டர் எடுக்கிறத பற்றியும் வீடு வாங்குறத பற்றியும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. கோதை இருந்துட்டு இப்போ தான் சொன்னால் அதுக்குள்ளவே அதுக்கான வேலையில் இறங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நடேசன் வீட்டுக்குள்ளே வராரு, ரொம்ப டல்லாக இருக்கார். என்னன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி வர வழியில் ராகினியோட ஃப்ரெண்டை பார்த்தேன், ஏன் இன்னும் ராகினி வந்து ப்ராக்டிஸ் பண்ணல அப்படின்னு கேட்டாங்க. நம்மளும் அவளை ஆசை ஆசையாக படிக்க வச்சோம், தமிழும் அவள் ரொம்ப ஆசைப்பட்டான் டாக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு, ஆனால் இப்போ அவள் படித்த படிப்பெல்லாம் வீணாக போகுது, அதான் அவளை நினச்சி கவலையாக இருக்குது அப்படின்னு நடேசன் சொல்கிறாரு. அதுக்கு நம்ம என்னங்க பண்ணுறது, அவள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்காளானே தெரியல அப்படின்னு கோதை சொல்கிறாங்க. சரஸ்வதி இருந்துக்கிட்டு ராகினி பண்ணுறேன்னு சொன்னாலும் அந்த அர்ஜுன் விட மாட்டான். ஏன்னா அவள் தனியாக அவள் காலில் நிற்க ஆரம்பிச்சிட்டா அவன் சொல்கிறது எதுவும் அவள் கேட்க மாட்டான். அதனால அந்த அர்ஜுன் இதுக்கெல்லாம் விட மாட்டான் அப்படின்ட்டு சரஸ்வதி சொல்கிறாங்க. சரி, இதை பற்றி நம்ம அப்புறமா யோசிக்கலாம், ஃபஸ்ட்டு நம்ம வீடு வாங்குறதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் கார்த்தியும் கிளம்பிடுறாங்க. இன்றைக்கி எபிசோட் இதோட முடிஞ்சிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.